அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் வரவேற்பு. இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். நமது வாழ்க்கையில், நம்பிக்கையில், சமூகத்தில் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அவை என்னவென்று பார்ப்போம். நமது இதயத்தையும் மனதையும் திறந்து இந்த விஷயங்களைப் பற்றி சிந்திப்போம். ஏனென்றால் இவை நமது அன்றாட வாழ்க்கையை, நமது ஈமானை, நமது உறவுகளை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். முதலாவதாக, தொழுகையை அற்பமாக கருதுவது பற்றி. தொழுகை என்றால் அது வெறும் ஒரு செயல் மட்டுமல்ல. அது நம்மையும் அல்லாஹுவையும் இணைக்கும் பந்தம். ஒரு நாளைக்கு 5 முறை நாம் அல்லாஹ்வின் முன் நிற்கிறோம், நமது இதயத்தை அவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஆனால் பல சமயங்களில் நாம் என்ன செய்கிறோம்? ஓ, இப்போது ஒரு நிமிடம் தாமதித்தாலும் பரவாயில்லை, பின்னர் தொழுது கொள்கிறேன் என்று நினைப்போம். அல்லது இன்று ஒரு நாள் தவறினாலும் பெரிய பிரச்சினை இல்லை என்று தோன்றும். இது ஒரு பழக்கமாக மாறும்போது நமது ஈமான் பலவீனமாகிறது. குரானில் அல்லாஹ் கூறுகிறான், உன் இறைவனை புகழ்ந்து நீ தொழுகையாளர்களில் ஒருவனாக இரு. சூரா அஷ்ஷர்ஹ் 3 முதல் 4 வரை. தொழுகை நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது, நம்மை சரியான பாதையில் நிறுத்துகிறது. இது ஒருபோதும் அற்பமானது அல்ல. ஒரு உதாரணம் சொல்கிறேன். உனது போனை சார்ஜ் செய்ய மறந்தால் என்ன ஆகும்? ஒரு நாள் கழித்து அது ஆஃப் ஆகிவிடும் இல்லையா? அதேபோல் தொழுகை உனது ஆன்மாவின் சார்ஜ். அதை தவறவிட்டால் உனது இதயம் படிப்படியாக பலவீனமாகும். எனவே எவ்வளவு பரபரப்பு இருந்தாலும் தொழுகைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஒரு சிறிய முயற்சி, ஆனால் அதன் பலன் மிகப்பெரியது. அடுத்து இரண்டாவது விஷயம், போதைப் பொருட்களின் பயன்பாடு. மது, மயக்க மருந்துகள் இது போன்றவை. இஸ்லாமில் இவை ஏன் தடை செய்யப்பட்டுள்ளன என்று எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? ஏனென்றால் இவை உனது மனதை, உடலை, ஆன்மாவை அழிக்கின்றன. குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், ஷைத்தான் மதுவின் மூலமும் சூதாட்டத்தின் மூலமும் உங்களிடையே பகைமையையும் வெறுப்பையும் உருவாக்க விரும்புகிறான். அவன் உன்னை அல்லாஹ்வின் நினைவிலிருந்தும் தொழுகையிலிருந்தும் தடுக்கிறான். சூரா அல் மாயிதா 91. ஒரு கணம் யோசித்துப் பார். மது அருந்தினால் உனது மனம் என்னவாகும்? உன்னால் சரியும் தவறும் புரிந்து கொள்ள முடியுமா? ஒருவேளை அந்த நிமிடத்தில் ஹாய், எனக்கு ஒரு சந்தோஷம் தோன்றுகிறது என்று தோன்றலாம். ஆனால் அதற்குப் பிறகு உனது குடும்பம், உனது ஆரோக்கியம், உனது வேலை எல்லாமே தகர்ந்து போகலாம். மயக்க மருந்துகளின் விஷயமும் அப்படித்தான். இன்று ஒரு கிக் தோன்றும், நாளை நீ அதற்கு அடிமையாகி விடுவாய். ஒரு நண்பர் சொன்ன ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. அவனது உறவினர் ஒருவர் மயக்க மருந்துக்கு அடிமையானார். கடைசியில் குடும்பத்தை விட்டு வேலையை இழந்து தெருவில் வந்து நின்றார். இவை எல்லாவற்றின் ஆரம்பமும் ஒரு ட்ரைதான். எனவே இது போன்ற போதைப் பொருட்கள் உனது வாழ்க்கையில் ஒருபோதும் இடம் பிடிக்க அனுமதிக்கக் கூடாது. உனது உடல் அல்லாஹுவின் அமானத், அதை அழிக்க உனக்கு உரிமையில்லை. மூன்றாவதாக, பெற்றோரை புண்படுத்துவது பற்றி. இது ஒருவேளை நாம் எல்லோரும் ஒருமுறையாவது செய்திருக்கும் தவறு.
ஆனால் இஸ்லாமில் பெற்றோருக்கு என்ன முக்கியத்துவம்? குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உனது இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான், நீ அவனைத் தவிர வேறு எதையும் வணங்கக்கூடாது, பெற்றோரிடம் நீ கருணை காட்ட வேண்டும். சூரா அல் இஸ்ரா 23. உனது அம்மாவும் அப்பாவும் அவர்கள் உன்னை வளர்த்தார்கள், உனது எல்லா தேவைகளையும் பார்த்தார்கள், உனது சந்தோஷத்துக்காக எதையும் செய்தார்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஓ அம்மா, இப்போது எனக்கு நேரமில்லை, அப்பா, என் விஷயத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அவர்களை புறக்கணிப்போம். சில சமயங்களில் கோபத்தில் உரத்து பேசுவோம். ஒரு நிமிடம் யோசித்துப் பார், உனது அம்மாவின் முகத்தில் ஒரு துயரத்தை உண்டாக்கினால் அது அல்லாஹுவின் முன் எவ்வளவு பெரிய குற்றம்? ஒரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெற்றோரை பின்பற்றுபவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும், அவர்களை பின்பற்றாதவனுக்கு தண்டனை கிடைக்கும். உனது வாழ்க்கையில் எவ்வளவு பரபரப்பு இருந்தாலும் அவர்களுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஒரு சிறிய அம்மா, என்ன விசேஷம் என்ற கேள்வி கூட அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். அவர்களை புண்படுத்துவது உனது இந்த உலகிலும் மறுமையிலும் உனக்கு தீங்கு விளைவிக்கும். கடைசியாக முஸ்லிம் சமூகத்திடம் வெறுப்பு காட்டுவது அல்லது அவர்களை புண்படுத்துவது. இஸ்லாம் ஒரு அமைதியின் மார்க்கம். நாம் எல்லோரும் ஒரு உம்மத்தின் பகுதி. ஆனால் சில சமயங்களில் நாம் என்ன செய்கிறோம்? அவனுடைய இந்த பழக்கம் எனக்கு பிடிக்கவில்லை, அவர்கள் என் குழுவைச் சேர்ந்தவர்கள் இல்லை என்று சொல்லி பிரிவினையை உருவாக்குவோம். அல்லது மற்ற முஸ்லிம்களை விமர்சிப்போம், அவர்களை தாழ்த்துவோம். ஒரு ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தனது சகோதரனுக்கு தீங்கு செய்யக்கூடாது, அவனை அவமானப்படுத்தக்கூடாது. உனது சகோதரனின் இதயத்தை புண்படுத்துவது அல்லாஹுவின் முன் பெரிய தவறு. ஒரு உதாரணம், உனது அண்டை வீட்டார் அல்லது நண்பர் ஏதாவது தவறு செய்தால் அவனை பகிரங்கமாக அவமானப்படுத்துவதற்கு பதிலாக அன்போடு அறிவுரை கூறு. அவனது மரியாதையை காப்பாற்று. இன்று சமூக வலைதளங்களில் என்ன நடக்கிறது? ஒருவர் ஏதாவது சொன்னால் அவனை ட்ரோல் செய்வார்கள், அவனது மார்க்கத்தையோ நம்பிக்கையையோ கூட கேலி செய்வார்கள். இது இஸ்லாமின் வழி அல்ல. நாம் ஒற்றுமையோடு அன்போடு ஒன்றாக நிற்க வேண்டும். முஸ்லிம் சமூகத்தை ஒரே உடலாக பார்க்க வேண்டும். அவர்களை புண்படுத்துவதற்கு பதிலாக அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். கடைசியாக இந்த 4 விஷயங்களும் தொழுகையை அற்பமாக்குவது, போதைப் பொருட்கள், பெற்றோரை புண்படுத்துவது, முஸ்லிம் சமூகத்திடம் வெறுப்பு, இவை அனைத்தும் நமது ஈமானையும் வாழ்க்கையையும் அழிக்கக்கூடியவை. ஒரு சிறிய மாற்றம், ஒரு சிறிய முயற்சி, அது உனது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டுவரும். ஒவ்வொரு நாளும் உனது ஈமானை வலுப்படுத்த முயற்சி செய். தொழுகையை முறையாகச் செய், போதையிலிருந்து விலகியிரு, பெற்றோரை நேசி, உனது சமூகத்தை ஒன்றாகப் பார். அல்லாஹ் நம்மை அனைவரையும் நேர்வழியில் நிறுத்துவானாக. உனது எண்ணங்கள் என்ன? இந்த விஷயங்களைப் பற்றி உனது அனுபவங்கள் என்ன? கமெண்ட் பாக்ஸில் எழுது, நாம் ஒன்றாக பேசலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.